வணக்கம் நாகராஜ்.
வணக்கம் வணக்கம், ரொம்ப நன்றிண்ணே.
பராசக்தியும் நம்ம ஜனநாயகம் ஒரே நேரத்தில் வருது. இது வந்து பராசக்தியை பார்த்துட்டு வேணும்னு செஞ்சிருக்காங்க இந்த ரிலீஸ் டயத்தை. படம் நல்லா இருக்குன்னு ஒரு கான்ஃபிடென்ட்ல செய்கிறாங்க. ஆனால் இதில் வந்து ஒரு பொறுப்புள்ள ஒரு மந்திரி வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு படம் வந்தால் ஒரு படம் அடிபடும்னு தெரிஞ்சும் நான் செத்தாலும் பரவாயில்ல நீ சாவணுண்டாங்கிற மாரி படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. இதை பற்றி உன் கருத்து என்ன?
எப்போதுமே அப்படி இல்லைண்ணே. காமனாவே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியில இருந்தே வந்து சூப்பர் ஸ்டார் மூவியும் கமல் சாரோட மூவியும் ஒரே டைம்ல வந்திருக்கு. MGR sir movie, Sivaji Ganesan sir movie ஒரே டைம்ல வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழலை வந்து இதை நீங்க வந்து எப்படி நீங்க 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 வந்து போர்ட்ரேட் ஆகும்னா, திராவிட கட்சி இது வந்து ஒரு மூவி ஆர்க்காவே ஆகாது. இது கட்சி சார்ந்த ஒரு போட்டியாரா நீங்க மக்கள் மனசுல வந்து கன்வே ஆகப்படுது. இது வந்து தப்புன்னு நான் சொல்றேன். இது ஒரு படம், இது ஜனநாயகன் ஒரு மூவி, பராசக்தி ஒரு மூவி. இந்த ரெண்டு மூவியை தான் நீங்க வந்து பார்க்கணுமே தவிர இதுல இது உள்ளுக்குள்ள வந்து அரசியல் கட்சி சார்ந்த ஒரு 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 விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா? அத வந்து ஒரு சில ஊடகங்கள், ஒரு சில யூடியூப் சேனல்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் ஃபுல்லா அவங்களுடைய வியூஸ் பாயிண்ட்டுக்காக இதோட போட்டியா இருக்கட்டும், அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவர் சொன்னார் அந்த அந்த இதுலதான் அந்த டேரக்டர் சொன்னாரு, இவர் சொன்ன அப்படிதான் உங்களுக்கு வந்து போர்ட்ரேட் ஆகுது. நம்மள வந்து பல்ஸ் ரேட்ல வச்சிருப்பாங்க. இப்ப சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ஹீரோ, Vijay சார் ஒரு ஹீரோ. இப்ப ரெண்டுமே வந்து முன்னணி உள்ள ஹீரோஸ் தான். இவங்க ரெண்டு பேர்ட்ட வந்து போட்டி என்பது போட்டியே இல்லை. இது ஆக்சுவலா Vijay சார் வந்து எவ்வளவு ஃபீல்டு, எவ்வளவு பெரிய ஆர்க், எவ்வளவு பெரிய ஆக்டரு, சிவகார்த்திகேயன் எவ்வளவு பெரிய டைரக்டரு, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள போட்டியை வர வச்சு நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம்னு ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில சோசியல் மீடியாக்களும் செஞ்ச ட்ரோல் தான் இது நான் திங்க் பண்றேன்.
இது கரெக்டான இதுதான் தலைவர். ஆனால் ஒரு பெரிய படம் வரும்போது இன்னொரு பெரிய படம் வந்தால் உள்ள, ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் சொன்ன காலகட்டம் வந்து 100 நாள் 175 நாள் அப்படி ஓடின காலகட்டங்களில் ரெண்டு படம் இல்லை 5 படம் வந்தாலும் தாங்கும். ஆனால் இப்போ என்னென்னா ஒரு ஷோ அதோட ரிசல்ட் பார்த்துட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சு கதை. இப்போ ட்ரோல் பண்ணுறதுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் ரெடியாக இருப்பாங்க, எதை எதை கவுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக.
அதுதான் நான்
இப்படி ஒரு டேஞ்சரான இடத்துல இருந்து அதை தவிர்க்கிறதுக்கு ஒரு சரி அந்த படம் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே முன்னாடியே, நீ 14ஆம் தேதி தானே பண்ண, ஏன் முன்னாடி வந்த? அப்போ உன்னுடைய இது அரசியல் ரீதியாக தான் அவனை பார்க்குறே தவிர
இல்ல இதெல்லாம் யாரு உங்ககிட்ட சொன்னதுன்னு ஃபர்ஸ்ட் நான் எனக்கு டீட்டெயில் இந்த மாதிரி இருக்குமோ யூகங்களை வந்து நம்ம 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 இல்ல லீவ் டேஸா இருக்கலாம்.
இது யோகங்கள் இல்லை தலைவர். முதல் டேட் அவங்க அனௌன்ஸ் பண்ணது 14.
அதையும் நீங்க அப்படி பாக்குறீங்க. இப்போ 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11, 12, 6 நாள் லீவ். ரெண்டு மூவிக்குமே வந்து 6 டேஸ் லீவ் வருது, ப்ராசஸ் வருது. நீங்க ரெண்டு மூவியுமே மக்கள் வந்து போறக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நான் சொல்றேன். எப்படி போகாம இருப்பாங்க? ஜனநாயகன் படம் சுமாரா இருந்தா கூட போவாங்க. ஏன்னா Vijay ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை இருக்கு. சிவகார்த்திகேயன் மூவி வந்து கண்டென்ட் ஓரியன்டா சிவகார்த்திகேயனுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. ரெண்டு மூவியும் ஈக்குவலா போவாங்க. அது எப்படி நீங்க ஒரு படத்தை போவாங்கங்க? நான் வந்து எங்க வீட்டுல வந்து ஃபர்ஸ்ட் ஷோ வந்து இது பாக்குறேன், பராசக்தி பாக்குறேன். செகண்ட் ஷோ வந்து ஜனநாயகன் போவாங்களான்னு கேட்பாங்க. இல்லங்க இந்த வாரத்துல ஒரு மூவி மட்டும் போடுங்க, எந்த ஃபேமிலி சொல்ல மாட்டாங்க.
அப்படி இல்லை, கலெக்ஷன் இல்லை, போக மாட்டாங்கன்னு இல்லை.
எப்படி சொல்லுவாங்க? அது கான்செப்ட் என்ன?
கலெக்ஷன் வைஸ் ஒரு படம் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்லிப் வேணும்னே தான் நான் ட்ரோல் பண்ணி தானே காலி பண்றாங்க.
எனக்கு கலெக்ஷன்ஸ்ல எனக்கு உடன்பாடு இல்லை.
இப்ப
முக்காவாசி கலெக்ஷன்ஸ் வந்து ஃபேக்காதான் இங்க இருக்கு. நான் எந்த படம் டார்கெட் பண்ணல. 100 கோடி யாரும் நம்மளுக்கு என்ன ஒரு ஆடியன்ஸோட பல்ஸ் என்ன? என்னங்க இப்போ ஒரு ஃபேன்ஸ் வந்து என்னங்க உங்க மூவி 100 கோடியா, என் மூவி 300 கோடி அப்படின்னு சொல்றாரு. மேஜிக் இல்ல. உன் படம் நல்லா இருக்கா, என் படமும் சூப்பரா இருக்கு, அதுதான் ஒரு ஆரோக்கியமான நிலை. தவிர நம்மளுக்கு அதுல என்ன கவலை? இப்போ சிவகார்த்திகேயன் மூவி 100 கோடி வந்தா என்ன, Vijay சாரோட மூவி 100 கோடி வந்தா நம்மளுக்கு என்ன? நம்ம ரெண்டு மூவியுமே வந்து நல்லா இருக்கா, நல்லா இருக்குங்க, அந்த அந்த வந்து சூப்பரா இருக்குங்க, இது இந்த கண்டென்ட் நல்லா இருக்குங்க, அப்படிதான் நம்ம வந்து மைண்ட் செட் பண்ண தவிர நம்ம இதுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் என்ன, அது எப்படி தெரியுமா, இது எப்படி தெரியுமான்னு நம்ம வந்து
பத்திரிகைக்காரங்க செய்ய மாட்டாங்க சார். ஆனா இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வந்து ட்ரோல் பண்ண அவன் பார்க்கவே மாட்டான்.
அப்போ
பார்க்கறதுக்கு முன்னாடியேவே படம் அவுட்டு அப்படின்னு ஒரு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க.
அப்ப நம்மளுடைய ஊடகம் எப்படி இருக்கணும் அதுதான் நம்ம பார்க்கணும். யாரோ ஒருத்தங்க மூணாவது மனுஷன் நல்லா இல்லைன்னு சொன்னாங்களா, நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த படத்தை மக்கள் கிட்ட கொண்டு போகக்கூடிய நம்ம கடமையும் பொறுப்பும் தான் ஒவ்வொரு ஊடகங்களுக்கும் இருக்கு.
ஊடகங்கள் இருக்கு, கரெக்ட், நீ சொல்றது கரெக்டு.
ஆமா, சோ அவனுடைய ஊடகங்கள் என்ன செய்யுது?
ஆனா ஊடகங்கள் என்ன செய்யுது, அதுலயும் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ஊடகங்கள் எதுன்னு நம்ம மார்க் பண்ணணும். அப்ப நம்ம ஊடகங்களை மாதிரி நம்ம வந்து கேள்வி எழுப்பவும் கூடாது, நான் ஆன்சர் சொல்லவும் கூடாது. இப்ப எனக்கு நீங்க சொல்றீங்க, ஆமா சார் அது வந்து அரசியல் தான், ஒரு மீட்டிங் வந்துச்சு, சிஎம் சாரோட ஒரு மீட்டிங் வந்துச்சு, Vijay சார் கெஞ்சி கேட்ட, நான் கூட வாய்க்கு வந்தேன்னு நான் வந்து சொல்லலாம். ஆனா சொல்ல விரும்பல. ஏன்னா இதுல உண்மையே இல்லை. நம்மளுடைய வியூஸ்க்காக, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டுக்காக நம்ம வந்து ஒரு ரெண்டு பெரிய ஒரு ஹீரோ, பெரிய ஒரு படைப்பு பராசக்தினா நீங்க வள்ளுவர் கோட்டத்துல பாத்தீங்கன்னா செட் ஒர்க் அவ்வளவு பண்ணிருக்காங்க. ஜனநாயகன் வந்து உசுரை கொடுத்து, நான் மலேசியால ஒரு பொண்ணு வந்து Vijay சார் பேசும்போது கண் கலங்கி நின்னுச்சு. நான் பார்க்கும்போது சடனா ஷாக் ஆயிட்டேன். அவர் வந்து பாலிடிக்ஸ் இருக்கிறது என்ன, எங்களை பொறுத்த வரைக்கும் Vijay சார் அதுதான், எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் Vijay ஆக்டர், எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமா, ஒரு ஆர்ட் ஃபார்ம். அதை வந்து நீங்க உள்ளுக்குள்ள அரசியல் படுத்தி பண்றது வந்து அது வந்து ஒரு சில யூடியூப் சேனல் டிஆர்பிக்காக. இப்போ வந்து நானே மக்கள் கிட்ட கேள்வி கேட்டோம், ஜனநாயகன் வெட்ஸ் என்னுடைய சேனல்ஸ்ல வந்து பேட்டி கேட்டோம், பராசக்தி எந்த படம் சார் ஈவரா வெயிட் பண்றீங்கன்னு கேட்டோம், பாப்பீங்கன்னு கேட்கல, ஈவரா வெயிட் பண்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ரிசல்ட் வந்து முக்காவாசி பேர் ரெண்டு படமே பார்ப்போம் தான் சொன்னாங்க. ஜனநாயகன் பார்ப்போம், இதுவும் பார்ப்போம், எங்களுக்கு லீவ் டேஸ் இருக்குல்ல, 6 டேஸ் லீவ் டேஸ் இருக்கு, நாங்க என்ன கொண்டு போக போறோம் பார்ப்போம் தான் சொல்றாங்க. சோ இதுல வந்து அரசியல் மாக்க ஆமா படுது, அதை வேண்டாம்னு சொல்றோம்.
இல்லை அரசு அது ஓகே. ஆனால் அந்த யூடியூப் சொன்னீங்களே, நீங்கள் தான் சொன்னீங்க, அதை வந்து ட்ரோல் பண்ணி மக்கள் வந்து பார்க்க வைக்கிறதுக்காக பண்ணுறாங்கன்னு.
ம் ம்
அதே பார்க்க வைக்கிறதுக்காக தான் இதை வந்து இந்த படம் பார்க்க ஷோ உள்ளே போனோடனே அங்கேருந்தே அடிக்கிறான், படம் நல்லா இல்லை, படம் பார்க்காதீங்க அப்படின்னு. தன்னுடைய சேனல் நெகட்டிவாக பேசினாதான் இதாகுங்கிறதுக்காகவே அதை ட்ரோல் பண்ணுறாங்க.
ம்
அப்படி இப்படி ஒரு சூழ்நிலையை நம்ம ஏன் உருவாக்கணும்? ஒரு 5 நாள் தள்ளி வந்தால் நல்லது தானே.
இப்போ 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 சிம்பிளா நான் சொல்றோம். இப்போ வந்து நீங்க 100 பேர் வந்து ஒரு படம் ஏதோ உங்களுக்கு உங்களோட ஃபேவரட்டான மூவி என்னன்னு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க ஏதோ ஒண்ணு.
ஏதோ ஒன்று
சரி, உங்களோட மூவி சொல்லுங்களேன் நீங்க. நான் இல்ல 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 ஜனநாயகன் பராசக்தியை விட்டுருங்க, உங்களுடைய ஃபேவரட்டான மூவி வச்சுக்கோங்க.
ஜனநாயகம்னு வச்சுக்கோங்க. என் ஃபேவரட்டான மூவி சங்கர் படம், இந்தியன்.
என்ன படம் சொல்லுங்க? இந்தியன், ஃபர்ஸ்ட் இந்தியன் மூவியை வந்து ஒரு 5 பேர் வந்து மூவி பாக்குறாங்க. அதுல வந்து 4 பேர் படம் குப்பைன்னு சொல்றாங்க. அதை நீங்க வந்து ஏத்துக்கிற மாதிரி இருக்கா? ஏத்துக்கிற மாதிரி இல்ல. அவ்வளவுதான் ஆடியன்ஸ், அவ்வளவுதான் ட்ரோல், அவ்வளவுதான் ட்ரோல்.
அது தெரியும்.
அதான் சோசியல் மீடியா ட்ரோல்.
ஆனா அந்த படம் இப்ப எப்படி தெரியுமா?
நீங்க 10 பேர் நீங்க
அப்ப வந்து சார் 100 நாள் இருந்தது.
சார், நான் எப்பவும் அப்பமும் சினிமா சினிமா தானே.
இப்ப வந்து ஒரு காட்சியில அவன் சொல்லிட்டானா அடுத்த காட்சியில போக மாட்டேங்கிறான்.
இப்போ இல்லையே சார், Vijay க்கு அப்படி இருக்காரு. Vijay படத்தை, சிவகார்த்திகேயன் ஒரு படத்தை, Vijay ஒரு படத்தை மக்கள் கொண்டாடணும் செக்மெண்டாங்க. நீங்க உள்ளுக்குள்ள பூண்டு ஒரு ட்ரோல்ல கூட பார்த்தேன், திமுக வெஸ்ட் தீய சக்தி வெஸ்ட் தூய சக்தின்னு இது பண்றாங்க. சோ நம்மளா ஒரு சில ஆடியன்ஸ் பண்ணல, ஒரு சில வந்து ஜென்சி கிட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அவங்க என்ன போஸ்ட் பண்றா என்ன பண்றான்னு தெரியாது. எதையாவது பண்ணி எதையாவது வியூஸ் பண்ணணும்.
சரி, இதுக்கு இடம் கொடுத்தது நீங்க தானே. இப்ப இடம் கொடுத்தது இவர் தானே.
இடம் கொடுக்க இதில் நான் நல்லா இருக்க, நம்ம ஹெல்மெட் போடுங்கன்னு ரோட்ல சொல்லலாம், 30 ஸ்பீட்ல வண்டி ஓட்டுங்கன்னு சொல்லலாம். நானும் அப்படி பண்ண மாட்டேன், நான் ஸ்பீடா தான் போவேன்னு சொன்னா விழுந்து சாப்பிட்டா சாக வேண்டியதானே. அதுதான் அப்போதான் இது யாருமே பராசக்தி நிலைமைக்கு ஒரு இன்ச்சு கூட பாதிப்பு வராது.
இப்ப பராசக்தி நிலைமையே அப்படிதானே இருக்கு.
இது நான் அடிச்சு சொல்றேன். பராசக்தி என்பது ஒரு பிலிம், அவங்க சிஸ்டம்ஸோட அவங்களுடைய லைஃபை பேசுறாங்க. ஸோ அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஜனநாயகன் வந்து அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு Vijay சாரோட லாஸ்ட் மூவி தமிழ் சினிமாலே சார். இப்போ வரைக்கும் ரெண்டு படமும் பார்க்கணும்னு சொல்லக்கூடிய முதல் ஆடியன்ஸ் நம்ம ஆடியன்ஸ் தான். நீங்க நான் இந்த படம் மட்டும்தான் நான் போவேன், Vijay படத்தை நான் வந்து அவாய்ட் பண்றேன் அப்படின்னு யாராவது ஒரு நபர் என்கிட்ட சொல்லட்டும், நீங்க சொல்றத நான் ஏத்துக்கிறேன். அது எப்படி ஏத்துப்பாங்க?
ரெண்டு படம் ஓட்டினா நல்லதுதான். ஆனா ஓட விட மாட்டேங்கிறாங்களே இந்த
திமுக இருக்கக்கூடியவங்க ஒரு ஃபேமிலி ஜனநாயகன் படம் நான் போக மாட்டேன் உங்ககிட்ட யாராவது சொல்லியிருக்காங்களா?
அது வேற.
சொல்லியிருக்காங்களா? கேட்ட கேள்வி ஆன்சர். அந்த மாதிரி பராசக்தி கூட ஃபேமிலி
படம் நல்லது நல்லா இல்லை படம் ரிசல்ட்டை பொறுத்து தான் இருக்கு.
ரிசல்ட்டே இல்ல சார். இது Jananayagan hit sir, Parasakthi hit. எப்படி ரிசல்ட்?
ரெண்டு படமும் ஹிட்டுங்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
ரெண்டு படம் ஹிட்டு சார். ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.